காதல் என்பது காவியமானால் இது ஒரு காதல் கதை. கழுத்தில் சுற்றியிருந்த மப்ளர் கொஞ்சம் இருக்கவே அதை தளர்த்தியவாறு நடந்து கொண்டிருந்தான் சங்கர். உடலைச் சுற்றி இறுகி பின்னியிருந்த கோட், தலையை நெற்றி வரை மறைத்து கொண்டிருந்த குளிர் தொப்பி, கை விரல்களை காப்பாற்றிக் கொண்டிருந்த கையுறை, காலில் இருந்த பூட்ஸ் என்று குளிரிலிருந்த தன்னை காத்துக்கொள்ள அவன் அணிந்திருந்த கவசங்கள் பல. இத்தனை கவசங்களுக்கிடையிலும் கொஞ்சமாய் வெளியே தெரிந்த மூக்கின் நுனி, காதின் ஓரங்கள் இன்னும் இருக்கின்றனவா இல்லையா என்று உறுதி செய்வது போல தொட்டு பார்த்து கொண்டான். ஆமாம், குளிரின் தாக்கத்தினால் அவை விரைத்து போயிருந்தன. அப்போது மாலை நான்கு மணிதான் இருக்கும். ஆனாலும் லண்டன் தெருக்களை அந்த வின்டர் காலத்து இருள் அப்படியே கவ்வி பிடித்திருந்தது. ச்சே, என்ன ஊருடா இது! அரைக்கை ஷர்ட்டுடன் சைக்கிளில் அழகாய் பவனி வந்து கொண்டிருந்த அவனது தாய்நாட்டை விட்டு புலம்பெயர வைத்தது அவனது விதியா? களத்தின் விளையாட்டால் விளைந்த வினையை எண்ணி நொந்தவாறே நடந்து கொண்டிருந்தான். சரியாக ஆறு மணிக்கு அவன் அந்த பெட்ரோல் பேங்கில் வேலைக்கு நின்றாக வேண்டும். இன்று மேனேஜராக பகல் ஷிஃப்ட் செய்து கொண்டிருப்பதால் ஐந்து நிமிடம் தாமதமானாலும் அவனுக்கு அர்ச்சனைதான். அவனது வேலைத்தளத்தை அடைய இன்னும் அரை மணி நேரமாவது எடுக்கும். பஸ்ஸில் சென்றால் பதினைந்து நிமிடங்களில் செல்லக்கூடிய இடத்திற்கு அவன் நடந்து நாற்பது நிமிடங்களில் செல்வான். அவனுடன் ஒன்றாக வேலை பார்க்கும் மற்றைய நண்பர்கள் அவனை கேலி செய்வதுண்டு. ஆனால் அவனுக்கு தான் ஈழத்தை விட்டு வெளியேறும் போது தனது தந்தை சொன்ன இறுதி வார்த்தைகள் நேற்று கேட்டதைப் போல காதில் ஒலித்து கொண்டிருந்தது. சங்கர், நீ உன் தாய்மண்ணை துறந்து புலம்பெயரும் காரணத்தை மறந்து விடாதே. காலமும் சூழலும் உன்னை அந்நாட்டு வாழ்க்கை முறைக்கு மாற்றிவிடக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஆனால் வாழ்க்கையின் அடிப்படை தத்துவங்களை மறந்து விடாதே. அனாவசிய செலவுகளை தவிர்த்து அல்லாடும் உயிர்களுக்கு உதவிட வழிகளை தேடு. ஆமாம், இந்த அற்புத வார்த்தைகளை சொன்ன அப்பா மறைந்து ஒரு வருடமாகிறது. அவருடைய இறுதிச் சடங்குகளை பற்றிய விவரங்களை கூட அவன் தனது தம்பி பிரபு தொலைபேசியில் கூறியதை கண்ணீருடன் கேட்கக்கூடிய நிலையில் மட்டுமே அவன் இருந்தான். என்ன சங்கர், எங்கே லேட்டாகி விடுமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். விரைவாக ஷிஃப்ட் ஐடேக்கர் ஓவர் பண்ணிக்கோ என்று அவனது மேனேஜரின் குரலை கேட்டதும் தான் அவனையும் அறியாமல் வேலைத்தளத்துக்குள் நுழைந்து விட்டோம் என்பதை சங்கர் உணர்ந்தான். அவனது மேனேஜர் குமாரும் ஈழத்தைச் சேர்ந்தவன்தான். பல வருடங்களுக்கு முன்னர் கல்வி கற்பதற்காக லண்டன் வந்தவன். இங்கேயே பிரிட்டிஷ் பிரஜையான ஒரு ஐரோப்பிய பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொள்ள இப்போ அவன் வேலை பார்த்த பெட்ரோல் பேங்கிலேயே மேனேஜராக பணிபுரிகிறான். அவனை கெடுபிடியானவன் என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் தான் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்னும் லட்சிய வேட்கை கொண்டவன். அதனால் கம்பெனி விதிகளை மிகவும் கடுமையாக கடைபிடிப்பவன். இது சங்கரோடு பணிபுரியும் மற்றவர்களுக்கு கெடுபிடி, அதிகார போதை போன்று தோற்றமளித்தாலும் சங்கருக்கு அவனது நிலைமை புரிந்திருந்தது. அந்த பெட்ரோல் நிலையத்தில் இரண்டு கேஷ் டில் இருந்தது. அவனோடு மற்ற கேஷியராக ஒரு ஆப்பிரிக்க இளைஞன் பணிபுரிந்தான். பரபரப்பாக கஸ்டமர்கள் வந்து போய் கொஞ்சம் ஓய்ந்திருந்த வேளை. மணி மதியம் தாண்டி இரண்டரை. ஒரு சிவப்பு நிற கார் மிகவும் பெரிய சத்தத்துடன் உள்ளே நுழைந்தது. அந்த காரின் முன் சக்கரம் ஒன்றிற்கு காற்று போயிருந்ததால் அது அத்தகைய சத்தத்தை எழுப்பியது. கார் நின்றதும் கதவு திறந்தது. அப்போ அழகிய மஞ்சள் வர்ணத்தில் சுடிதார் அணிந்த ஒரு இளம் ஆசியா பெண் இறங்கினாள். அவளை பார்த்த சங்கரின் கண்கள் அப்படியே குத்திட்டு நின்றன. அவனது பார்வையை அந்த அழகிய வதனத்தில் இருந்து அகற்ற முடியவில்லை. சுமார் இருபத்தோரு வயது இருக்கும். அவளது வாகுவான உடற்கட்டு அந்த மஞ்சள் நிற சுடிதாருக்காகவே வார்க்கப்பட்டதோ என்னும் ஆச்சரியப்படும் அளவிற்கு அந்த சுடிதார் அவளது உடலோடு ஒத்துப்போனது. அலையலையாய் பாயும் கூந்தல். வின்டர் காலமாக இருந்தாலும் ஆதவன் தனது கதிர்களை அழகாய் பாய்ச்சி கொண்டிருந்தான். உள்ளே இருந்து பார்க்கும்போது அழகிய இள மாலை போன்று இருந்தாலும் கதவை திறந்து வெளியே போனதும் வெடவெடவென்று உடலை நடுங்கும் குளிர். இது இயற்கை மனிதனிடமிருந்து கற்றுக்கொண்ட ஏமாற்று வித்தை போலும். குளிரிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள காரின் பின் சீட்டிலிருந்து தனது கோட்டை எடுத்து மாட்டிக்கொண்டு பரிதாபமான பார்வையுடன் பெட்ரோல் நிலைய கடையின் கதவை திறந்து உள்ளே நுழைந்தாள் அந்த பாவை. கேள்விக்குறியுடன் அவளை நோக்கின இரண்டு ஜோடி கண்கள். அதிலே ஒரு ஜோடிக்கு சொந்தக்காரனான சங்கரின் மனதை அந்த பூவையின் வதனம் என்னவோ பண்ணியது. என்னோட காரின் வீலுக்கு காற்று போயிடுச்சு, அவசரமாக ஒரு இடத்துக்கு போக வேண்டியுள்ளது, ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமா என்று ஆங்கிலத்தில் ஆனால் அலா குறையாக கேட்டாள் அந்த நங்கை. வெளியே உடலை நடுங்கும் குளிரை பற்றி நன்றாய் தெரிந்ததாலோ என்னவோ அந்த ஆப்பிரிக்க இளைஞன் மெதுவாக தனது பார்வையை தனது வேலையின் பால் திருப்பினான். அதை புரிந்து கொண்ட சங்கர், கொஞ்ச நேரம் நீ கஸ்டமர்ஸை இப்போ கவனிச்சுக்கிட்டா நான் போய் பார்க்குறேன் என்று அந்த ஆப்பிரிக்க இளைஞனை பார்த்து சொன்னான். அவனும் தப்பித்தேன் பிழைத்தேன் என்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் தலையை ஆட்டினான். தனது கோட்டை எடுத்து மாட்டிக்கொண்டு அவளுடன் புறப்பட்ட சங்கரை பார்த்து நன்றி கலந்த புன்னகையுடன் thanks என்றாள் அந்த பெண். அப்போதுதான் அவள் சங்கரை நன்றாக பார்த்தாள். பொதுவான நிறம், கருகருவென்று வளர்ந்த முடி அழகாக பக்கவாரியாக வாரிவிடப்பட்டிருந்தது. மீ சிறிய மீசையுடன் ஒட்டி வைத்தாற்போல் குறுந்தாடி. மிகவும் ஆடம்பரமான உடைகளாக இல்லாவிட்டாலும் ஸ்மார்ட்டான உடைகள். காரின் அருகே வந்ததும் தான் அந்த ஆப்பிரிக்க இளைஞனின் புத்தி சாதுரியம் சங்கருக்கு புரிந்தது. ஆம், அவனது முகத்தை சுல்லென்று தாக்கிய அந்த குளிர் தாக்கத்தினால் ஏற்பட்ட ஞானம் அது. ஆனாலும் நிலவே நேரில் வந்து உதவி கேட்கும்போது உதவுவது அவனது பாக்கியம் அல்லவா என்று தன்னைத்தானே தேற்றிக்கொண்டான். உன்னால் முடியுமா? கொஞ்சம் அக்கறையுடனும் பயத்துடனும் வினவினாள் அந்த பெண். நோ ப்ராப்ளம் என்று சொல்லிக்கொண்டே விறுவிறுவென்று காரியத்தில் இறங்கினான் சங்கர். அவனது நெருங்கிய நண்பன் சுரேஷின் காருக்கு அவனுடன் சேர்ந்து பல சமயங்களில் வீலை மாற்றியது இப்போ அவனுக்கு கை கொடுத்தது. குளிரினால் கைவரத்தையும் பொருட்படுத்தாது ஒருவாறு சக்கரத்தை மாற்றிவிட்டு வெகு சீக்கிரத்தில் இந்த சக்கரத்தை திருத்தி எடுத்துக்கொள்ளுங்கள் என்றவாறு சக்கரத்தை பூட்டில் வைத்துவிட்டு திரும்பிய சங்கரை மிகவும் நன்றியுடன் பார்த்தன அந்த பூவையின் க விழிகள்.
Thank you very much, I am Brinda என்றவளை பார்த்து நான் சங்கர் என்றான் சங்கர். உனது தாய்நாடு எது என்ற கேள்வியை தொடர்ந்து வந்த அவனது பதிலை கேட்டதும் அவளது முகமும் ஆச்சரியத்தில் மலர்ந்தது. பின் கொஞ்சம் பிள்ளை தமிழில், என்னோட ஃபே ஃப்ரெண்ட்ஸும் யாழ்ப்பாணம் தான், ஆனால் நான் பிறந்தது யூகேயில் என்றாள் பிருந்தா. ஓ அப்படியா என்ற சங்கரின் வதனத்தில் ஒரு மகிழ்ச்சி கலந்த புன்முறுவல் பூத்தது. அதன் பிறகு ஒரு வழக்கமான பாய் ஒன்று சொல்லிவிட்டு அந்த நிலவு லண்டன் என்னும் மேகமூட்டம் நிறைந்த வானுக்குள் மறைந்து கொண்டது. அன்றிரவு சங்கருக்கு தூக்கம் பிடிக்கவில்லை. படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தான். அவனது ரூம்மேட் சந்திரன், டேய் சங்கர், ஏண்டா என்ன ப்ராப்ளம், படுத்த உடனே கொரட்டை விடுவ, வேலையில் ஏதாவது பிரச்சனையா என்றான். இல்லடா, ஏதோ ஒரு நினைவுகள் என்றவன் வலுக்கட்டாயமாக தூக்கத்தை இழுத்து வந்து கண்களுக்குள் புகுத்தி கொண்டான். இப்படியே வாரங்கள் ரெண்டு ஓடிவிட்டன. சங்கரின் மனதில் கொழுந்து விட்டெறிந்த பிருந்தாவின் நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீர் பூத்த நெருப்பாக மாறிக்கொண்டிருந்தது. அன்று சங்கருக்கு லீவு. ஷாப்பிங் செய்வது அவனது முறை என்பதால் ஷாப்பிங்குடன் சென்டருக்குள் சென்று சாமான்களை அள்ளி ஷாப்பிங் ட்ரேயில் போட்டுக்கொண்டே வந்தான். காய்கறி ஸ்டேஷனுக்குள் நுழைந்து வெங்காய மூட்டையை தூக்கியவன் திரும்பும்போது யாருடனோ மோதுவதும் திரும்பி சாரி என்றவனின் கண்கள் முன்னே மீண்டும் நிலவு வந்து குதித்தது. ஆமாம், அவன் முன்னால் பிருந்தா நின்று கொண்டிருந்தாள். சுடிதார் விடுதலை பெற்றுச் சென்று ஜீன்ஸ் அவள் உடலை தழுவிக் கொண்டிருந்தது. ஓ நீங்களா, அவாரியோ என்றாள். பரவாயில்ல, நீங்கள் எப்படி இங்கே ஷாப்பிங்? தயங்கி தயங்கி வந்தது சங்கரின் வார்த்தைகள். ஓ அதுவா, நான் இங்கே பக்கத்தில் தான் இருக்கேன், ஒரு ஃப்ரெண்டோட இருக்கேன். என்னோட பேரண்ட்ஸ் பார்க்கிங் ஹோமில் இருக்காங்க. இன்னைக்கு குக்கிங் என்னோட டேர்ன் அதான் என்றாள் பிருந்தா. ஆ, அங்கேயும் இதே கேஸா என எண்ணிய சங்கரின் முகத்தில் புன்னகை அரும்பியது. என்ன சிரிக்கிறீங்க என்றாள் பிருந்தா. இல்லை, இன்னைக்கு ரெண்டு பேருமே ஷாப்பிங் செய்யாட்டா ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஸும் பட்டினி என்றான் சங்கர் மீண்டும் சிரிப்புடன். தானும் ஒரு அழகிய புன்னகையை வீசிவிட்டு ஓரக்கண்களால் சங்கரை பார்த்தபடியே, அப்போ ஒன்று செய்வோமாய், ரெண்டு பேருமே நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் போட்டு இன்னைக்கு நாம் வெளியே சாப்பிட போகிறோம்னு சொல்லிடுவோமே என்றாள் பிருந்தா. கொஞ்சம் திகைப்புடன் நோக்கிய சங்கரை பார்த்து திரும்பவும் பிருந்தா, அன்னைக்கு நீங்கள் செஞ்ச ஹெல்ப்புக்காக உங்களுக்கு ட்ரீட் கொடுக்க ஆசைப்படுறேன், உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னா தயங்கினாள். கரும்பு தின்ன கூலி வேணுமா? தூரத்தே இருந்து ரசிச்சுக்கிட்டு இருந்த நிலவுதானா இறங்கி வந்து உன் வீட்டு முற்றத்திலே காய்க்கிறேன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது அவனுக்கு. அந்த இந்திய உணவகத்தில் அன்று கூட்டம் அதிகமாக இருக்கவில்லை. ரெஸ்டாரண்டுகளுக்கே உரிய அந்த அழுது வடியும் விளக்குகளின் மத்தியிலிருந்து இருவரும் பேசியபடியே உணவருந்தி கொண்டிருந்தனர். சங்கர் புலம்பெயர வேண்டி வந்த காரணத்தை கேட்டு மிகவும் மனம் வருந்தினாள் பிருந்தா. பிருந்தா கம்ப்யூட்டர் என்ஜினியரிங் படித்து முடித்து நல்ல சம்பளத்தில் வேலை பார்ப்பதை அறிந்த சங்கரின் மனம் ஏதோ எட்டா பழத்துக்கு ஆசைப்படுவது போன்று உணர்ச்சிக்கு உள்ளாகியது. இருவரும் மனம் திறந்து பேசினார்கள். தனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள். நேரம் போவதே தெரியாமல் இருவரும் உரையாடி கொண்டிருந்தார்கள்.
Oh Shankar, it is too late. நாளைக்கு காலையிலேயே வேலைக்கு கிளம்பியாகணும், புறப்படுவோமா என்றாள் பிருந்தா. வெயிட்டரிடம் பில்லுக்கு சைகை காட்டினான் சங்கர். பில்லை கொண்டு வந்ததும் அதை திறந்து பார்த்துவிட்டு தனது பேக்கெட்டில் கையை திணித்தான். அப்போது அவனது கையை மிருதுவான கரங்கள் தடுத்தன. நோ சங்கர், இது என்னோட விருந்து, I will pay என்றாள் பிருந்தா. தனது நிதி நிலைமை தெரிந்தாலும் அவளின் வற்புறத்தினாலும் அவளின் வழியிலேயே விட்டுவிட்டான் Shankar. We will meet again என்று சொல்லிவிட்டு அவனை தனது காரில் அவனது வீட்டின் முன்னால் இறக்கி விட்டுவிட்டு சென்றாள் பிருந்தா. உள்ளே சென்றதும் கேள்விக்கணைகளால் தொலைத்தான் சுரேஷ். வேறு வழியின்றி சகலத்தையும் அப்படியே ஒப்புவித்தான் சங்கர். ஆக மொத்தம் மச்சான் காதல் வலையில விழுந்துட்டாரு. இனி என்ன, கொள்கையெல்லாம் காற்றில் பறக்க போது, நூலர்ந்த பட்டம் போல என்றான் சுரேஷ் ஏளனத்துடன். கட்டிலில் படுத்து உரண்டு கொண்டிருந்த சங்கரின் மனதில் ஆயிரம் எண்ணங்கள். அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமா, நான் அவளை காதலிக்கிறேன். அந்த நினைவு வந்ததுமே அவனது நெஞ்சில் வேறொரு நினைவு முள்ளாக குத்தியது. வசதியாக பிறந்து வசதியாக வாழ்பவள் பிருந்தா. கை நிறைய சம்பாதிக்கிறாள். அவளுக்கோ எந்த விதமான பொறுப்புகளோ குடும்பச் சுமையோ இல்லை. ஆனால் தன்னுடைய நிலை, யூனிவர்சிட்டியில் படிக்கும் தம்பி, கல்யாணத்துக்கு தன்னை எதிர்பார்த்து காத்திருக்கும் அக்கா, இவர்களை வைத்துக்கொண்டு ஏக்கங்களை மட்டும் சுமந்து கொண்டு வாழும் அம்மா, இத்தனை பெரிய சுமைகளையும் காதல் என்னும் பெயரினால் அந்த துள்ளித்திரியும் இளம் மானின் கழுத்தில் மாட்டிவிடலாமா? துள்ளித்திரியும் மான் துவண்டு விடாதா? நினைவுகளின் சுழலில் சிக்கி கரையேற முடியாமல் தவித்ததினால் வந்த களைப்பினால் விழிகளை உறக்கம் தழுவியது. சங்கரைப் போலவே பிருந்தாவும் கட்டிலில் புரண்டு கொண்டுதான் இருந்தாள். அவளையும் அறியாமல் சங்கரின் முகம் அவள் இதயத்தில் நிழலாய் படிந்துவிட்டது. இத்தனை காலமும் அவளது வாழ்க்கையில் எத்தனையோ இளைஞர்களை கடந்திருக்கிறாள். ஆனால் அவர்கள் ஒருவரும் அவளது இதயத்தில் இதுவரை மீட்டியிராத ராகத்தை சங்கர் மீட்டிவிட்டான். இதுதான் காதலா? இதற்கு பேர்தான் காதலா? என்ன, தான் காதல் வயப்பட்டு விட்டேனா? தன்னுடைய சந்திப்பையும் அதைத் தொடர்ந்து இன்றைய மாலையின் நிகழ்வுகளையும் அவள் தோழி ஷெலியிடம் சொன்னபோது, this is definitely love, இது கண்டிப்பா நிச்சயமான காதல் தான் என்றே சொல்லிவிட்டாள். சங்கரை அடுத்த தடவை சந்திக்கும் போது தனது காதலை வெளிப்படுத்தி விட்டால் அவன் நிச்சயம் தனது காதலை வெளிப்படுத்தி விடுவான் என்ற நம்பிக்கை அவளுக்கு இருந்தது. ஆனால் அது சுயநலமா என்னும் கேள்வி அவள் மனதை ஒரு புறம் அரித்து கொண்டிருந்தது. சங்கரை நான் காதலிக்கிறேன், ஆனால் அவன் வாழ்வில் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே எனது ஆசை. அவனை நான் மணந்து கொள்வதன் மூலம் அந்த சந்தோஷத்தை அவனுக்கு நான் கொடுக்க முடியுமா? அவன் தனது பொறுப்புகளை நிறைவேற்றும் போது பொறுமையாக அதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பது என்னால் முடிந்த காரியமா? எனது பெற்றோரின் கௌரவம் பார்க்கும் மனப்பான்மை அவனை தாழ்வு நிலைக்கு தள்ளிவிடாதா? அவன் காதலிக்கும் பெண்ணை மணந்து கொள்வான், ஆனால் மகிழ்ச்சியாக வாழும் சூழல் அவனுக்கு கிடைக்குமா? எது யதார்த்தம்? நினைவு சுழலுக்குள் சிக்கி நீச்சலடித்த களைப்பு நித்ராதேவியின் பிடிகளுக்குள் அவளை மூழ்கியது. ஒரு வாரம் கழித்து கெஃபேயில் இருவரும் சந்தித்து காப்பி அருந்திக் கொண்டிருக்கும் வேளை.
பிருந்தா, எமது உறவு நட்பு எனும் நிலையை தாண்டி காதலினுள் விழுந்து விடுவேனோன்னு அஞ்சுகிறேன். ஏனெனில் எனக்காக ஊரில் ஒரு பெண் காத்திருக்கிறாள். பல்லை கடித்தவாறு பொங்கும் கண்ணீரை அடக்கிக் கொண்டு பச்சை பொய்யை அவிழ்த்து விட்டான் சங்கர். கண்களில் துளிர்க்கும் நீரை சுண்டிவிட்டவாறு, ஹே சங்கர், எத்தனை ஒத்துமை பாத்தியா? நானும் இதைத்தான் உங்ககிட்ட சொல்ல நினச்சேன். எனக்காக என் பெற்றோர் ஒரு பையனை பார்த்து அறிமுகம் செய்து விட்டார்கள். எனக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு. மீண்டும் கண்ணீரை மறைப்பதற்காக மறுபுறம் திரும்பிக் கொண்டே கூறினாள் பிருந்தா. பிருந்தா, பரவாயில்லையே, நாம் எப்போதும் நல்ல நண்பர்கள் தானே. எனக்கு உன் திருமணத்துக்கு அழைப்புதல் கிடைக்கும் அல்லவா? மீண்டும் ஒரு மந்தகாச புன்னகை. நிச்சயமா. அதே போல உனக்கும் என்ன உதவி வேண்டுனாலும் ஃபைனான்ஸ் உட்பட இந்த தோழி இருக்கிறத நீ மறந்துடக்கூடாது என்றாள் பிருந்தா. இருவரும் பிரிந்து எதிர் திசைகளில் நடந்தார்கள். ஆனால் அவர்கள் இதயங்கள் மட்டும் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்திருந்ததால் மிகவும் சிரமப்பட்டு விடுபட்டு கொண்டிருந்தன. கண்ணீரை கைகளால் சுண்டிவிட்டு கொண்டே நடந்தன அந்த மகத்தான உள்ளங்கள். காதல் என்பது காவியமாவதற்கு அவை நிச்சயம் திருமணத்தில்தான் முடிய வேண்டும் என்பது கட்டாயமல்லவே. காதலின் வெற்றி காதலர்களின் தன்னலமற்ற அன்பிலேயே தங்கியுள்ளது.